எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், திருமங்கலம் தொகுதியின் செல்லப்பிள்ளை, சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களின் ஆலோசனைப்படி மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம் கள்ளிக்குடி கிழக்கு, வடக்கு, மேற்கு ஒன்றிய கழகம் சார்பில் நடைபெறுகின்ற ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று. கழக நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஜனவரியில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற போது வரலாற்று சிறப்புமிக்க எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்க வேண்டும். தீர்மானம் இரண்டு. இளைஞர் இளம்பெண்கள் பாசறைக்கு புதிய உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். உறுப்பினர் புதிய விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டுள்ளது. தீர்மானம் மூன்று. வாக்காளர் பட்டியலை தொடர்ந்து சரிபார்க்கின்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தீர்மானம் நான்கு. ஒன்றிய நகர பேரூர் கழகத்தில் ஏற்பட்டுள்ள புதிதாக காலி பணியிடங்களை நிரப்புகின்ற வகையில் கழகத்திற்கும் சார்பு அணிகளுக்கும் புதிய நிர்வாகிகள் நியமனம் செய்வதற்கும் தகுதி வாய்ந்த விசுவாசமிக்க தொண்டர்களை பரிந்துரை செய்ய வேண்டும். தீர்மானம் ஐந்து. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒன்பது பேர் கொண்ட இளைஞர்கள், நாற்பத்தைந்து வயதுக்கு கீழ் உள்ளவர்கள், மூன்று பெண்கள் உட்பட கிளை கழகத்தை அமைக்க வேண்டும். தீர்மானம் ஆறு. கழக நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க கழக செயற்குழு மற்றும் பொதுக்குழுவை சிறப்பாக நடத்தி காட்டியதோடு வரலாற்று பேருரை ஆற்றி முத்து முத்தான பதினாறு தீர்மானங்களை நிறைவேற்றி தந்ததையும் ஸ்டாலின் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கையும் கழக அரசின் வரலாற்று சாதனைகளையும் ஒவ்வொரு வாக்காளர்களிடத்திலும் நேரிலே எடுத்துச் செல்கின்ற வகையிலே தெருமுனை கூட்டங்கள், திண்ணை பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள், சாதனை விளக்க பிரச்சாரங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து நடத்த வேண்டும். தீர்மானம் ஏழு. பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தமிழர் குலசாமி புரட்சித் தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவினை எழுச்சியோடு கொண்டாட வேண்டும். இதற்கு சுவர் விளம்பரங்கள், நலத்திட்ட உதவிகள் ஏற்பாடு செய்ய வேண்டும். தீர்மானம் எட்டு. டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்தில் மேலூருக்கு அருகில் கொண்டு வர மத்திய அரசு ஒப்பந்த புள்ளி கோரிய போதே பத்து மாத காலம் அவகாசம் இருந்த நிலையிலும் அவற்றை தடுக்க தவறிய ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசுக்கும் நாடாளுமன்றத்தில் இச்சட்டம் கொண்டு வரும் போதும் அதற்கு பிறகும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் போதிய அழுத்தம் கொடுக்க தடுக்க தவறிட்ட திமுக தலைவர் ஸ்டாலினின்.
இரட்டை வேடத்தை அம்பலப்படுத்துவதோடு டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதை மத்திய அரசு கைவிடுமாறு வலியுறுத்துகிறோம். தீர்மானம் ஒன்பது. திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் அரசு ஊழியர்கள் கோரி வரும் பழைய ஓய்வூதிய திட்டம், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் ஆகியோரின் ஊதிய முரண்பாடு, பணி நிரந்தரம் ஆகியவற்றை நிறைவேற்றாமலும் விவசாயிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், நெசவாளர்கள் ஆகியோரின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமலும் தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஸ்டாலின் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை தோலுரித்து காட்ட வேண்டும். அதற்கு ஊன் உறக்கமின்றி இரவு பகல் பாராது உழைக்க வேண்டும். தீர்மானம் பத்து. மன்னாதி மன்னர் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தமிழர் குலச்சாமி இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இரு பெரும் தலைவர்களின் வழியிலே செயல்பட்டு ஆளுமை திறன் மிக்க அரசியல் தலைவராக திகழும் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தந்திட்ட சமூக நீதி காவலர், பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை தந்திட்ட மனிதநேய பண்பாளர், ஆறு புதிய மாவட்டங்களை தந்திட்ட நிர்வாக புரட்சியாளர், குடிமராமத்து திட்டத்தை தந்திட்ட விவசாயிகளின் பாதுகாவலர், இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக்கை தந்திட்ட மக்கள் சேவகர், இப்படி மக்கள் நலத்திட்டங்களை வாரி வாரி வழங்கிய வாழும் வள்ளல், கழக நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக்குவோம் என சூளுரை ஏற்போம். இவன் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகம், கள்ளிக்குடி கிழக்கு ஒன்றிய கழகம், கள்ளிக்குடி வடக்கு ஒன்றிய கழகம், கள்ளிக்குடி மேற்கு ஒன்றிய கழகம். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தீர்மான தீர்மானத்தை நிறைவேற்றும்படி அனைவரும் கரவு. அடுத்தபடியாக கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் மகேந்திர.